உறவுகளுக்கு வணக்கம். துப்பறிவாளன் செய்திகளுக்காக எஸ் ராமலிங்காபுரத்திலிருந்து நெல்லை பாலு. உறவுகளே, நம்ம கரெக்டாக இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வட்டம் முதுகுடி அருகே உள்ள எஸ் ராமலிங்காபுரத்தில் இருக்கோம். இங்கே இரவு வந்து தேவேந்திர குல மக்கள் மற்றும் பறையர் சமூக மக்களிடையே வந்து மோதல் ஏற்பட்டிருக்கு. அந்த தகவல் தெரிஞ்ச உடனே நம்ம இங்கே களத்துக்கு வந்த போது தான் இந்த காணொலி பதிவு செய்கிறோம். இங்கே இந்த இரண்டு சமூக மக்களுக்கிடையே வந்து கோவில் இட தகராறு இருந்திருக்கு. முன்னாடி இருந்தே இருந்திருக்கு. கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களுடைய ஒரு 4 ஏக்கருக்கு மேலே வந்த இடத்த பறையர் சமூக மக்கள் வந்து எடுத்துக்கிட்டதாகவும், மீதமுள்ள ஒரு 4-6 சென்டில் வந்து கோயில் கட்டி அதை வந்து பராமரிச்சுட்டு வந்ததாகவும் தகவல். அதையும் அந்த கட்டிய கோயிலையும் வந்து பறையர் சமூக மக்கள் எங்களுக்கானது அப்படின்னு சொல்றதுனால தான் இந்த இரண்டு சமூகங்களிடையே வந்து பிரச்சனை வந்திருக்கு. இது இந்த பிரச்சனை வாக்குவாதத்தில் ஆரம்பித்து இரண்டு சமூகங்களுக்கும் இடையே வந்து கைகளை போகிற மாதிரியான பிரச்சனைகள் வந்து இப்போ களத்தில் போய்கிட்டு இருக்கு. நம்மளும் இரண்டு சமூக மக்களிடையே வந்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான எல்லா வழிமுறைகளையும் செய்து பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அவர்கள் வந்து
நீங்களே அப்ப பண்ணீங்கன்னா என்ன அர்த்தத்துல நீங்க சொல்ல சொல்றீங்க? நீங்களே இங்க வீடியோ எடுக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
பிரச்சனைக்கான
நீங்க வீடியோ எடுக்க சொல்லிட்டு இருக்கீங்க.
தீர்வு மட்டும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பறையர் சமூக மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 150 120 குடும்பங்கள் இருக்காங்க.
எங்களை வீடியோ எடுக்கூடாதுன்னு சொல்றீங்களா? இப்ப இவங்களை மட்டும் ஒரு பொறுப்பா எங்களுக்கு ஒரு சட்டமா? தெரியாம கேட்கும், நான் தெரியாம கேட்கப்பா.
பள்ளர் சமூக மக்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து ஒரு 50 குடும்பங்கள் மட்டும்தான் இருக்குது.
எங்களை வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்கல்ல, இப்ப வீடியோ எடுக்கிறாங்களே. எங்க கோயில் சார், கோயில் எங்க கோயில் சார், கும்பிடுவோம் சார்.
அதனால வந்து கொஞ்சம் ஒரு தாத்வீகமாக செயல்படக்கூடிய பறையர் சமூக மக்கள் அந்த கோயிலை வந்து தங்களுக்கானது, அதை வந்து அந்த தேவேந்திர குல மக்கள் வந்து அதை பயன்படுத்தக்கூடாது, அந்த இடத்தையும் அந்த கோயிலையும் பயன்படுத்தக்கூடாதுங்கிற ஒரு முனைப்போட வந்து அந்த சமூக மக்கள் தொடர்ந்து செயல்பட்டு வர்றாங்க.
கோயில் நீ கட்டினையா? அதுவும் கோயில் வந்துச்சா? பேருக்கு உங்கள்ட்ட மரியாதை இதை நீங்க நாளைக்கு எங்க மேல பிரச்சனை வந்துச்சுன்னா நான் உங்களை கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
இந்த இரண்டு சமூகங்களின் ஒற்றுமைக்கு அந்த இரண்டு சமூகங்களுடைய தலைமைகள் பேசி முடிவெடுக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இந்த இரண்டு சமூகங்களிடையே தொடர்ந்து பல்வேறு இடங்களில் வந்து பிரச்சனைகள் ஏற்பட்ட வண்ணமே இருக்கிறது. அதற்கு தீர்வு காண்பதற்கு இரண்டு சமூகங்களுடைய தலைவர்கள் கண்டிப்பாக தலையிட்டு இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக முடிச்சு வைக்க என்று துப்பறிவாளன் செய்திகள் வழியாக வந்து கேட்டுக்கிறோம். நம்ம காணொலி தொடர்ந்து கவனிங்க. நன்றி, வணக்கம் உறவுகளே.
நான் அதே மணிக்கு வீடு எடுத்துக்கிறேன். இங்க இரு. ஆனா சார் ரெஸ்பான்ஸ் நீங்க ரெஸ்பான்ஸ் ஒரு போலீஸ்காரனா ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும். ஹலோ.
எடு, நீ வாட்டுக்கு எடு. ரெடியா, ரெடியா, ரெடியா. என்ன பண்ண? எதுக்கு நான் போகணும்? அவங்களும் போக சொல்லுங்க. எதுக்கு போகணும்? நான் எதுக்கு போகணும்? இங்கே தான் இருப்பேன் நான். வரட்டும், வரட்டும், இங்கேயே வரட்டும், நேரம் வரட்டும். அவங்க போகணும்ப்பா, அவங்க போகணும். அவங்க போனா நான் போறேன், இல்லைன்னா நான் போக முடியாது. நீங்க சொல்ற சொல்லுங்க. நான் வர முடியாமா? அவங்க போனதுக்கு அப்புறம் நான் வரேன். இப்ப அவங்க அப்படியே அவங்க போவாங்க மாப்பிள. போவாங்க. அவங்க எப்படி போவாங்க?
போங்க போங்க, தேவையில்லாத பேசாதீங்க, போங்க. போங்க போ போ.
போக முடியாது.
போட்டோம்.
ஏமா வயித்துக்கு இருக்கு? நாங்க
கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நீங்களே சொல்லிட்டீங்க. போங்க.
அவங்களும் போக சொல்லுங்க, அவங்களும் போக சொல்லுங்க. போக முடியாதுக்கா. போனா என்னமா இருக்கு? அப்ப நீ போறீங்க.
தொடர்ந்து கள நிலவரங்களை தெரிந்து கொள்வதற்கு துப்பறிவாளன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வணக்கம் உறவுகளே.
நீங்க எங்களை மட்டும் போக சொல்லுங்க. எதுக்கு? என்ன எதுக்கு? அவங்கள போக சொல்லுங்க.
மேல கைப்படுது மேடம், மேல அடிக்கான். அடிச்சான்ல, இப்ப அடிச்சான்ல, இப்ப அடிச்சான், வீடியோல இருக்கு. அதுக்கு மேல விட முடியாதுப்பா. இங்கிட்டு போ.